மணக்க மணக்க மட்டன் குழம்பு நம்ம கிராமத்து ஸ்டைலில் எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். நான் ஒரு 1/2 கேஜி அளவுக்கு மட்டன் வாங்கியிருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ மட்டன் குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாமா? நான் ஒரு குக்கரில் வாஷ் பண்ணி வச்சுருந்த மட்டனை சேர்த்துக்கிறேன். இதோட மஞ்சள் தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லி பவுட்ரு ஒரு 6 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. போடுற அந்த மட்டனுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கணும். ஆயில் விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது போல் செஞ்சோன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தண்ணி ஊற்றிடணும். மட்டன் முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றிட்டு ஒரு 5 விசில் வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துக்கணும். 5 விசில் வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போது அந்த ப்ரெஷரெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். மட்டன் நல்லா வெந்து வந்துருச்சு. வெந்துருச்சா இல்லையா அப்படின்னு நம்ம செக் பண்ணிடலாம். நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை தாளிச்சிடலாம். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு பட்டை, சோம்பு, கசகசா, நட்சத்திர சோம்பு, கல்பாசி இது எல்லாமே சேர்த்துக்கலாம். 2 வெங்காயம் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணும். வெங்காயத்தை நல்லா வதக்கும் பொழுது தான் கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும். இப்போ இதுலேயும் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வேக வைக்கும் பொழுது மஞ்சள் தூளும் உப்பும் சேர்த்துருக்கோம். மறுபடியும் கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூனுக்கு நான் சேர்த்துருக்குறேன். எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான்வெஜ் செய்யும் பொழுது கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா நல்லாயிருக்கும். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம பாயில் பண்ணும்பொழுது நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்க்குறோம். நான் மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி நான் சேர்த்துருக்கேன். இதில் நம்ம புளியெல்லாம் ஊற்ற மாட்டோம்ல, அதனால் 2 தக்காளியும் சேர்த்துருக்கேன். இப்போது நம்ம பாயில் பண்ணி வச்சுருந்த அந்த மட்டனை இதில் சேர்த்துட்டு கடைசியாக கொத்தமல்லி தூவிட்டு கரம் மசாலா 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம இறக்கிட வேண்டியது தான். சூப்பராக மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இட்லி, தோசை, சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும்.